வணக்கம் நண்பர்களே, வணக்கம் மக்களே. Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு பார்த்திங்கன்னா, இன்று காலை வந்து நம்ம கெமிக்கல் உரம் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். கூட வந்து நான் மஸ்டர்ட் ஆயில் வந்து நான் சேர்த்துருந்தேன். நேற்றைய பதிவில் நான் வந்து ஒரு அளவு வந்து நான் வந்து சொல்வதற்கு நான் மறந்துவிட்டேன். எவ்வளோ அளவு நம்ம அதில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த அளவு நான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல நான் வந்து மறந்துட்டேன். நான் பயன்படுத்திய அளவு எவ்வளவு அப்படின்னு அப்படின்றால் நூற்றி ஐம்பது லிட்டரு தண்ணி அப்ராக்சிமேட்டாக, இல்லை அப்ராக்சிமேட் இல்லை, அக்யூரேட்டாக சொல்கிறேன். நூற்றி ஐம்பது லிட்டரு தண்ணிக்கு நான் பயன்படுத்தின அளவு வந்து அரை லிட்ரு. அரை லிட்ரு வந்து நூறு ரூபாய்க்கு வந்து கிடைக்க கிடைக்குதுங்க மார்க்கெட்டில். அடுத்த முறை நான் வந்து ஒரு லிட்டர் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயும் நான் இருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த செடிகள் அனைத்துமே காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு நான் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். மாலை ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு ஆறு மணிக்கு அளவில், நான் சொல்வதெல்லாம் வந்து இன்றைய மாலை. ஒருவேளை இந்த வீடியோ அப்லோட் ஆகி உங்கள் பார்வைக்கு வரும் பொழுது அது வந்து புதன்கிழமை கிழமையாக மாறும். ஆனால் இது நடந்தது அனைத்துமே வந்து செவ்வாய்க்கிழமை நடந்தது. குறிப்பாக சொல்ல போனோம்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை எட்டு மணிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். மாலை அதே பதினேழாம் தேதி மாலை நான் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து எடுத்தேன் மறுபடியும். உங்களை மாதிரி எனக்கும் வந்து ஒரு பேராவல் மனதில், ஏன்னா நானும் வந்து first time spraying on the plants. So I am very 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 excited to watch to what's happening on my plants. But even even the result I can be ex- expected for after two three hours. So I am admiring of that. I am wondering அந்த சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக சேஞ்ச் ஆயிருந்தது வித்தின் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே. மாலையில் காணும் பொழுது இன்னும் அதுக்கு அதிகப்படியாக இந்த மஞ்சள் கலரில் இந்த மொ மொட்டு எல்லாம் இந்த பனியின் காரணமாக மெல்ல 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 முன்னேறி கொண்டிருந்த சமயத்தில் இந்த எண்ணெய் கரைசலும் பூச்சி கரைசலும் சேர்த்து நான் வந்து மேலே தெளிக்கும் பொழுது அதனுடைய வளர்ச்சி விகிதம் வந்து percent of percentage of growth levelling is increasing. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மஞ்சள் அரும்பெல்லாம் கொஞ்சம் வெளிர் மஞ்சள் அரும்பு என்னுடைய கணிப்பில் வந்து ஒரு ஃபைவ் டேஸில் இல்லை ஃபோர் டேஸ்க்குள்ளே வரும் அப்படிங்கிற எதிர்பார்க்குறேன். பச்சை அரும்பு வந்து it will take for another ten days அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ என்னுடைய கணிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே, அதாவது அதாகப்பட்டது இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி எட்டுக்குள்ளே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாவது எனக்கு வந்து ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது கிலோ பூ கிடைச்சதுன்னா I am very happy for that. Because rate வந்து ஒரு ஐநூறுரூபா அந்த மாதிரி போயிட்டுருக்கு திருவண்ணாமலையில். மற்ற மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் விலை கூட போகுது. இங்கே வந்து ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு, ஐநூற்றம்பது, நானூற்றம்பது இந்த மாதிரி ஃப்ளக்ஷட்டில் போயிட்டுருக்குதுங்க. இப்போ நான் வந்து திங்க் பண்ணுறது என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு மூன்று அல்லது நான்கு கிலோவாக ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு எட்டு ஒம்பது நாள் வந்தால் கூட ஒரு நாற்பது, குறைஞ்சது ஒரு இருபது கிலோ, அதிகபட்சம் நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோ அப்படின்னு ஒரு இந்த மாதத்திற்குள்ள நான் எடுத்து விட்டேன் என்றால் ஒரு இருபத் இருபதாயிரம் இல்லை இருபத்தி அஞ்சாயிரம் எனக்கு வந்து ஒரு வருமானமாக எனக்கு கிடைக்கும். அது வந்து நிச்சயமாக எனக்கு வந்து போதுமானது. காரணம், அதிகப்படியாக ஒரு மருந்து ஒரு லிட்டர் வந்து எட்நூறு தொள்ளாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டால் கூட ஒரு பத்து பதினஞ்சு மருந்து நான் வாங்கணுன்னா கூட நான் ஒரு பதினஞ்சாயிரத்துக்கும் ஒரு அஞ்சாயிரரூபா உரம் வாங்கினா கூட எனக்கு ஐந்தாயிரம் லாபம். அப்போ நான் இந்த வாங்கின மருந்து இது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் வீக்ஸ் வந்து நான் ரன் பண்ண முடியும். உதாரணம், மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் அஞ்சுலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் என்னால் தள்ள முடியாது. அப்போது மார்ச் மாதம் நல்லா பீக்கில் வந்துடும். இந்த நாற்பது கிலோ பூ ஒரே நாளில் கிடைக்கும் எனக்கு, ஐம்பது கிலோ பூ ஒரே நாளில் கிடைக்கும் எனக்கு. ஆனால் ரேட்டு குறைஞ்சிரும். ஆக இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பிளான்ட்ஸ்லாம் ஏதோ பச்சை கலர் பெயிண்ட்டு கொண்டு வந்து மேலே ஊற்றுன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி ஒரு தரமான மருந்து தாங்க இது. அந்த கான்டாக்ட் நம்பர் வந்து நிறைய பேர் நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, சரியாக விசிபிள் இல்லை, எங்களால் சரியாக பார்க்க முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பிரத்யேகமாக நண்பர்களுக்காக யாரெல்லாம் எனக்காக கேட்டிருந்தீங்களோ அவர்களுக்காக அந்த கஸ்டமர் கேர் நம்பர் வந்து நல்லா ஜூம் பண்ணி நான் வந்து ஃப்ரண்ட்லேயும் போட்டிருக்கேன், லாஸ்ட்லேயும் போட்டிருக்கேன். நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்கலைங்க. திருவண்ணாமலை மார்க்கெட்டில் எனக்கு கிடச்சதுன்றதுனால I never been call to anybody. இது யாருக்கெல்லாம் எந்த மாவட்டங்களில் கிடைக்கலையோ அவங்க தொலைபேசி வாயிலாக பேசி நீங்கள் வந்து வர வச்சுக்கிங்க. அது வந்து ஒரு கிலோ முந்நூற்றி முப்பது ரூபா அப்படி தான் நான் வாங்கினேன். டைரெக்டாக வாங்கும்போது மேபி என்னுடைய விலை வந்து குறைவாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கம்பெனி வந்து இந்தியா மார்ட் இருக்கு இல்லையா, அது உங்களோட அசோசியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஆர்டர் போட்டாலும் நீங்கள் இந்தியா மார்ட்டு த்ரூ தான் நீங்கள் ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். So further you will follow it. எனக்கு தெரியல அதை பற்றி எனக்கு. ஏன்னா இந்தியா நான் வந்து ஜஸ்ட்டு நான் வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது இந்தியா மார்ட்டோட தான் அவங்க அசோசியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா there are huge product இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆன்லைன் வர்த்தகத்தில் வந்து கொடி கட்டி பறக்கிறது இந்தியா மார்ட்டு தான். ஏன்னா அவங்க வந்து ஆன்லைனில் ராஜா, அவங்கெல்லாம் கொடி கட்டி பறக்கிற ராஜா. அதனால் இப்போ நம்ம கூட பண்ணலாம். இப்போ என்கிட்ட வந்து ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு வச்சிங்களேன், இந்தியா மார்க்கெட் இந்தியா மார்ட்டோட நான் ஒரு டைஅப் பண்ணி ஒரு லைசன்ஸ் மாதிரி ஒரு க்ரியேட் பண்ணி ஒரு some some few few percentage அவங்களுக்கு எடுப்பாங்க. ரிமைனிங் வந்து நம்ம நம்மளே வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணி அதில் ஒரு ரேட் நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணி நம்மளே வந்து செல் பண்ணலாம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருந்தோ அதோட பண்ணிக்கலாம். இது என்னோட சம்மந்தப்பட்டது இல்லைங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. இதை நான் ஏதோ விளம்பரம் தேட நினச்சிக்காதீங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை நண்பர்களே. அது ஒன்று போட்டிருக்கேன். அடுத்து வந்து இன்று காலை வந்து நான் வந்து மீண்டும் வந்து ஒரு கடலை புண்ணாக்கு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அந்த எடையோடு உங்களுக்கு காட்டியிருக்கு. இருபத்தி ஏழு கிலோ கிடச்சிது இன்றைக்கி. டுவெண்ட்டி செவன் கிலோ கிடச்சிது. கொண்டு வந்து நான் வந்து வச்சுருக்கேன். நான் ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, அந்த முக்கியத்துவம் வந்து புரிஞ்சுக்கணும். ஏதோ நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்ட்டு இல்லாமல் பண்ணுற செலவு வந்து நியாயமாகவும் அந்த நியாயத்தில் நமக்கு வந்து வருமானம் கிடைப்பதாகவும் இருக்கணும். எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அது வந்து விவசாயம் இல்லாமல் வேறு எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் என்னை பொறுத்த வரையில் காலம் விரயம் அப்படிங்கிறது வந்து நடந்து கொண்டே இருந்தால் அதை திருப்பி எடுக்கிறதெல்லாம் நம்மளால் முடியவே முடியாதுங்க. ஏன்னா காலம் கடந்த பின்ன வந்த வருமானமும் சரி, காலம் கடந்த பின்ன நம்ம ஜெயிக்கிறதும் சரி, இரண்டுமே வந்து பெரிதாக நம்மளை வந்து பெருசாக வந்து ஒரு மனநிறைவு கொடுத்துறாதுன்னு தான் என்னுடைய என்னோடய தார்மீகமாக நான் நம்புறது. அது மு முழுக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை விரும்பினவங்க, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு கா காலங்க நம்ம சரியான நேர தருவாயில் நம்ம வந்து ஒரு வருமானம் அது ஈட்டும் பொழுது அதை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் நம்மளை நம்மளை பிடிச்சவங்களுக்கும் நம்ம ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன சின்னதாக ஒரு உதவி செய்யும்போது தான் அதனுடைய மன நிறைவுகள்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த நிறைவு வராது. கூட பிறந்தவங்க சரி, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க எல்லோரும். அந்த மாதிரி இந்த விவசாயம் பொறுத்த வரையில் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விவசாயமும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிற எல்லாமே நமக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு மிக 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 துல்லிய கணக்கோடு தான் இருக்கணும். கால விரயத்தோடு நம்ம செய்கிறது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா திரும்பி கிடச்சிடாதுங்க. இப்போது நான் வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், விஷயம் தெரியல, சொல்லித்தரல யாருமே. இதில் ஏகப்பட்ட விஷயம் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம மல்லி விவசாய விவசாயத்தில் நம்ம பண்ணுற மெத்தடில் வந்து பண்ணுறவங்க ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், அவங்க சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் எல்லா தகவலும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 டிரான்ஸ்பரன்சியாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த கடலை புண்ணாக்கு கூட நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த எடையோடு நான் ஏன் காட்டுறேன்னா, எனக்கு கிடைக்க கிடைக்க நான் கொண்டு வந்து சேகரித்து வச்சுட்டே இருக்கேன். இப்போ நூறு கிலோவுக்கு மேலே I have the stock. So இதை வந்து நான் வந்து இன்னும் ஃபர்தர் நான் வந்து I I want to be more than five hundred கேஜிக்கு மேலே நான் ஸ்டாக் பண்ணணும். அதை நான் எப்படி இந்த ஜிப்சம் மரங்களை வந்து தென்னை மரங்களுக்காக நான் கொண்டு வந்து வச்சுருக்கணும், அதை மாதிரி நான் கொண்டு வந்து நான் ஸ்டாக் பண்ணி வைக்கணும். அதை வச்சாதான் பிளான்ட்டுக்கு தேவையான சத்து எல்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது நம்ம போடும்போதுங்க அது வந்து ஸ்லோ ப்ராசஸிங்கு, ஒரு ரெண்டு மாதம் கூட நின்று வேலை செய்யுதுங்க. உரம்லாம் போட்ட அடுத்த பத்து பாஞ்சு நாளில் அது காணாமல் போயிடுது, புசு புஷ்வான மாதிரி ஆகிடுது. இதெல்லாம் போட்டோம்னா மண்ணுக்கு நல்ல ஒரு சத்தாகவும் இருக்குது. ப்ளஸ் அது வந்து நடி செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய சத்து வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்குது. அப்போது இது மண்ணோட வளம் ப்ளஸ் செடியோட குரோத்து, வேரோட வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி, நோய் எதிர்த்து வளரக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு ஒரு மாலிகுல் அது வந்து ஒரு பொருளாக இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போடுங்க. நான் வந்து இப்போது இந்த அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து நான் பயன்படுத்த போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ இல்லை அறுபது கிலோ நான் வந்து அந்த கடலை புண்ணாக்கை தான் நல்லா நொறுக்கி தூள் தூளாக ஆக்கி கொண்டு வந்து செடிக்கு போட போகிறேங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைய பதிவு. இப்போ நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேக்கு மரம் நிழலில் இருக்கிற சில செடிகள்லாம் எனக்கு ஒரு அரும்புலாம் வந்து ஒரு பத்து அரும்பு பதினஞ்சு அரும்பு இப்படி தான் வரும். ஏன்னா நிழலில் இருக்குது இல்லையா, அதனால் இந்த உரங்கள் போட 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 நண்பர்களே நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க. அந்த அரும்பும் அந்த துளிரும் எடுக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா எனக்கும் சில நேரங்களில் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இதை மாதிரி பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் ஐக்கன் பட்டன் வந்து எப்போவுமே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலோட லிங்க் வந்து நம்ம பல பேருக்கு தெரிவிங்க. அதான் நீங்கள் செய்கிற எனக்கு பேர் உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த நம்பர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிங்க. கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கேளுங்க. வாழ்க வளமுடன். Thank you.